எழுத்தாளர் ப. திருமலை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தியாக திருவுருவம் வ உ சி சமூக நல பேரவை சார்பில் சார்பில் நடைபெறும் மகளிர் தின விழா மற்றும் சிறந்த பெண் ஆளுமைகளுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் வரவேற்பு நிகழ் வரவேற்பு நிகழ்த்திய திரு அருண் அருண்குமார் அவர்களுக்கும், தலைமை உரையாற்றிய பேரவையின் செயலாளர் ராமசுப்பிரமணியம் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கி வழங்கிய பேரவைத் தலைவர் டாக்டர் பி எஸ் சண்முகம் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் வாழ்த்துரை வழங்கிய வ உ சி வ சிதம்பரம் அவர்களுக்கும், விழா சிறப்புரையாற்ற வந்துள்ள என் இனிய நண்பர் சண்முக ஞானசம்பந்தன் அவர்களுக்கும், விருது பெறுவோர் எழுத்தாளர் பகவதி மோதிலால் அவர்களுக்கும், டாக்டர் பங்கஜவல்லி சண்முகம் அவர்களுக்கும், முனைவர் சரஸ்வதி ஐயப்பன் அவர்களுக்கும், திருமிகு சரஸ்வதி பத்ரிநாராயணன் அவர்களுக்கும், திருமதி ராஜேஸ்வரி சண்முக சுந்தரம் அவர்களுக்கும், நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்யும் மீனாம்பிகை அருண் அவர்களுக்கும் என் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த விருது வழங்கும் விழா, மகளிர் தினம், அதெல்லாம் எதுக்காக? மகளிருடைய நிலை டாக்டர் சண்முகம் சார் சார் ஆரம்பித்து சகோதரர் சிதம்பரம் அவர்கள் வழிமொழிந்தது போல சமத்துவம். ஒரு பெண்ணுக்கு வேண்டியது என்னன்னா வாழ்வுரிமை, சமத்துவம், சுதந்திரம், மனித மாண்பு. இந்த நான்கு விஷயங்களும் ஒரு பெண்ணிடம் இருக்கணும். இந்த நான்கும் முழுமை பெற்றிருக்கும் பட்சத்தில் தான் ஒரு பெண் ஆணுக்கு இணையான சமத்துவத்தை பெற முடியும். ஆனால் இன்றைய சூழல் என்பது அவ்வாறானதாக இல்லை. இன்றைய சூழல் என்கின்ற போது இன்றைய சூழல் தான் இது. இதற்கு முந்தைய இருபது வருடம், இதற்கு முந்தைய நாற்பது வருடம்லாம் கிடையாது. இப்போதைய சூழல் வந்து ஆரோக்கியமானதாக இருக்கிறதா என்றால் பதில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு விருது வழங்குகிறோம். எதுக்கு வழங்குகிறோம்? இந்த விருதை வச்சு என்ன செய்ய போகிறாங்க? ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஒரு அங்கீகாரம், சரியான தரத்தில் நீங்கள் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான ஒரு அங்கீகாரம். அவர்களை நம்மவர்கள் முன்னால் ஒரு அடையாளப்படுத்துகிறோம். இந்த அடையாளப்படுத்துதலும் அங்கீகாரமும் நிச்சயம் வேண்டும். ஒரு வேலை செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளை நல்ல பணியாற்றுகிறாய் என்று சொல்லும்போது அவருக்கு இன்னும் கூட கொஞ்சம் உற்சாகமாக வந்து தொடர்ந்து வேலை செய்வார் இல்லையா? அது மாதிரி தான் இந்த விருது வழங்குதலும் ஒரு அடையாளம்தான். ஆனால் இன்றைய நிலை ஏன் அடையாளப்படுத்தணும் இவங்களை, ஏன் அங்கீகரிக்கணும்? நமக்கு காலங்கள் வந்து நிறைய ஓடி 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 என்ன ஆயிடுச்சுன்னா, பெண்களின் நிலையை இரண்டாவது கட்டமாகத்தான் நினைக்கிறோம். ஆண்கள் வேணும்னா சொல்லிக்கலாம், பெரும்பாலான ஆண்களுக்குள் நான் உட்பட ஒரு வக்கிரம் இருக்கும். ஒரு ஆண் என்ற ஒரு ஆணவம் நமக்கு தெரியாமலே ஒளிந்திருக்கும். எப்படி ஒளிஞ்சிருக்கும்? நான் சொல்லலாம், நான் வந்து சமத்துவம், எனக்கு வாழ்வுரிமையை பற்றி தெரியும், சமத்துவத்தை தெரியும், சுதந்திரத்தை தெரியும், மனித மாண்பை தெரியும், அதனால் என் மனைவியை கஷ்டப்படுத்த மாட்டேன் நான்னா மாட்டேன்னு நான் நினச்சிருப்பேன். ஆனால் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வாம்பேன். அடுக்கடையில் ப பரபரப்பான வேலைக்கு மத்தியில் அந்த டீ போட்டுட்டு வரணும். ஒரு பன்னிரெண்டு மணிக்கு இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன், இது வச்சா பரவாயில்லையே, ரசத்துக்கு பதில் வேறொரு காய் வைக்கலாமே, இன்னொரு ஐடியா, அதை செய்யணும். அப்படி செய்யும்போது நம்ம நினைக்கிறோம் இது வந்து ஒரு மேல் ஷாவனிசம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் இது ஒரு அடிமைத்தனம் தான், நுட்பமான அடிமைத்தனம். அவுரங்கசீப் மனப்பான்மைம்பாங்க. அவுரங்கசீப் மனப்பான்மைங்கிறது என்னன்னா, அவுரங்கசீப்பை ஷாஜகான் சிறையில் போட்டோன்னே அவுரங்கசீப் சொல்கிறாரு, எப்பா என்னை ஜெயிலில் போட்டால் நான் என்னை கொன்றுடுவேன், ஆனால் எனக்கு ஒரு பத்து பேரை தா, நான் குரான் படி சொல்லி கொடுக்குறேன் அவங்களுக்கும்பாரு. அப்போ ஷாஜகான் சொல்வார், உன் உன் யோசனை எனக்கு தெரியும், நீ அதுக்காக இந்த ஆட்களை கேட்கவில்லை, உனக்கு ஒரு பத்து பேரை எப்பவுமே அடிமையாக வச்சுருக்கணும், உனக்கு அந்த பத்து பேரை அடிமையாக வச்சுருக்கிறதுக்காக அவனுக்கு குரான் சொல்லித்தர என்கிற இதை கேட்கிறேங்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆணுக்குள்ளுக்கும் ஒன்று மறைந்திருக்கிறது, அது வெளியில் தெரியாமல் இருக்கும். நம்ம வார்த்தைகளால் பூசி முழுகலாம், எல்லாமும் அதை செய்யலாம். இன்றைக்கு ஆண்களுக்கான பெண்களுக்கான அங்கீகாரம் என்பது அவர் சகோதரர் சிதம்பரம் சொன்னது போல் நூற்றி ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் ஐநா சொல்லுது. பெண்களுக்கு எதிரான வன்முறை நாளும் நாளும் அதிகரிச்சுட்டு வருது. சமீபத்திய என்சிஆர்பி ரிப்போர்ட் சொல்லுது, பெண்கள் மீதான வன்முறை ஆண்டிற்கு நாலு சதவீதம் அதிகரிக்குதுன்னு. இந்த நான்கு சதவீதம் அதிகரிக்கிறது என்பதை பா சொல்லும்போது நாலு சதவீதம் தானே நினைப்பீங்க. அப்படி இல்லை, நாலு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்பது வழக்கு போன ஆண்டு மட்டும். யோசிச்சு பாருங்க, என்ன எண்ணிக்கை அது. நூற்றி அறுபத்தோரு பெண் மீது ஆசிட் வீசி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். குழந்தைகள் கடத்தல் பதினாறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. பெண் குழந்தைகள் கடத்தல், பெண் குழந்தைகள் காணாமல் போவது அதிகரித்திருக்கிறது. போன வாரம் வந்த பள்ளிக்கல்வித்துறை அறிக்கை என்சிஆர் ஏசிஇஆர் ஆசர் ரிப்போர்ட் சொல்லுது, கடந்த ஒரு ஆண்டில் தமிழகத்தில் ப இடைநிற்றல் அதிகமாக இருக்கிறது, பெண் குழந்தைகள் பள்ளிக்கு போவது குறைந்திருக்கிறது என்று. ஒரே நாளில் பனிரெண்டு பாலியல் வன்முறை சம்பவங்களை தமிழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. சென்னை பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்திற்கு அந்த சார் யாருன்னு இன்னும் பதில் தெரியவில்லை. அப்போ பெண்கள் போகிறது இடைநிற்றல் அதிகமாகுது. படிப்பு நூற்றுக்கு நூற்றி ஒரு பிள்ளைங்க பெண் பிள்ளைங்க ஆரம்ப பள்ளியில் சேர்க்க சேர்க்கப்படுகிறார்கள், ஒன்றாம் ஒன்றாவது வகுப்பு சேர்க்கப்படுறாங்க. ஆனால் முடிச்சு வரும்போது பல்கலைக்கழகத்தின் ஜாம்பவான பேராசிரியர் அழகப்பன் சார் இருக்கார், தெரியும், நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கூட வரல. நூற்றுக்கு நூற்றி ஒரு சதவீதம் சேர்க்கப்படும் பெண் குழந்தைகள் ஒரு கல்லூரியில் முடிக்கும்போது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் ஆகிறார்கள். இன்னைக்கு அரசியலில் பேசுகிறாங்க சிதம்பரம் சார். அரசியலில் அங்கீகாரம் என்பது பெண்ணுக்கு இல்லை, பெண்களும் கேட்கல. இந்த நாள் தான் உங்கள் உரிமையை கேட்பதற்கான நாள், மகளிர் தினம்ங்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த இருபத்தி நாலாவது ஆண்டு தேர்தலில் இந்தியாவின் பத்தொன்பது மாநிலங்களில் பெண்கள் தான் அதிகம் ஓட்டு போட்டாங்க, தமிழ்நாடு உட்பட. பத்தொன்பது மாநிலங்களில் அதிகம் ஓட்டு போட்டது யாரு? பெண்கள். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை பதிமூணு சதவீதம் தான். எழுபத்தி நாலு எம்பிக்கள் மட்டுமே பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் வெட்கம் என்னவென்றால் போன முறையை விட குறைந்திருக்கிறது. போன முறையை விட குறைந்திருக்கிறது. வளர்ச்சியை நோக்கி பெண்கள் அரசியல் களத்தில் இடம்பெற பெறுவதற்கு பதிலாக குறைந்திருக்கிறது. இது வேதனை அல்லவா? ஏன் இந்த சமூகத்தில் இருந்து படிக்கக்கூடியவர்கள் ஏன் குறையணும்? அரசியல் ஆளுமை இந்த சமூகத்தில் இல்லை. கல்வி, பொருளாதாரம், சமூகம், இந்த மூன்று கட்டங்களையே பெண்கள் தாண்டினாலும் இன்னைக்கு அவங்க பேராசிரியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், ஆனால் தாண்டிய அந்த அரசியல் என்கின்ற தளத்தில் வரும்போதுதான் அது வெற்றி பெற முடியும். அன்பு சகோதரர் சண்முக சுந்தரம் இன்னைக்கு அறங்காவலராக இருக்கிறார்கள் என்றால் நமக்கு பெருமையாக இருக்கிறது. அது ஒரு அது அவர் எளிதாக அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. அந்த தளம் என்பது ஒரு பெரிய சிரமத்திற்கு பின்னாடி உள்ள தளம்தான். இன்னைக்கு அரசியல் ஜெயலலிதாவை ஆயிரம் விமர்சிக்கலாம். ஜெயலலிதா பணம் இருந்தது, சினிமாவில் நடித்து ஜாதி அந்தஸ்து, சமூக அந்தஸ்து இருந்தது, பொருளாதாரம் இருந்தது, கல்வி இருந்தது. ஆனால் அவரை அடையாளம் காணித்தது என்பது என்னவோ அரசியல் தளம்தான். அரசியலில் வந்த பிறகுதான் ஆளுமையாக மிளர்ந்தார். இன்றைக்கு இந்த சமூகத்தில் இருந்து யார் அரசியலில் இருக்கிறார்கள்? யாரும் இல்லை. ஏன் ஆண்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கொட்டும் மழையில் ராபின்சன் பூங்காவில் கட்சி தொடங்கினோம் என்று சொன்னார், சொல்கிறார்கள். அந்த கொட்டும் மழையில் கட்சி தொடங்கியது யார்? அதில் இருந்த முக்கிய தலைவர்கள் யார்? இன்றைக்கு அந்த கட்சியில் இருப்பவர்கள் யார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த எட்டு தலைவர்கள் பட்டியலை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கையெழுத்து போட்டவங்க இன்னைக்கு இல்லை. அரசியலாகட்டும், இலக்கியமாகட்டும், இன்றைக்கு நீலாம்பிகை அம்மையார் பெயரில் ஏன் விருது கொடுக்க வேண்டும் இவர் கூட கேட்டார். நீலாம்பிகை அம்மையார், நீலாம்பிகை அம்மையார் யாரு? தன் தந்தையை தமிழில் பேச வற்புறுத்திய ஒரு பெண். மறைமலை அடிகளார், வேதாச்சலம் பிள்ளை என்று இருந்தவரின் பெயரை மறைமலை அடிகளார். அவர் சொல்றாரு, வள்ளலார் பாடல் ஒன்றை பாடும்போது தேகம் சுடினும்னு ஒரு வார்த்தை வருது. மகள் கேட்கிறா, ஏன்பா அதுக்கு தேகம்ங்கிறது தமிழ் வார்த்தை இல்லையே, இதற்கு உடல் வேற ஒரு வார்த்தையை ப போடலாமேங்கிறாங்க. அவ்வளவு தனித்தமிழ் இயக்கத்திற்காக வாழ்ந்தவர் நீலாம்பிகை அம்மையார். ஒரு அது மட்டும் இல்லை, பதினைந்து நூல்கள் எழுதினார். இன்னைக்கு ஒரு ஒரு இடத்துல கூட அரசு யாருடைய நூல்களை எல்லாமோ பேசிய உள்ளது யாரு நம்ம கேட்கல. நீலாம்பிகை அம்மையார் நூல்கள் ஆக்கப்பட வேண்டும் என்கிறது. இன்னைக்கு மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கைன்னு பேசிட்டு இருக்கிறோம். அந்த அம்மா வடமொழியில் ஆளுமை பெற்றவர். வடமொழி அகராதியை தமிழுக்கு கொண்டு வந்த முதல் பெண்மணி அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிறப்பாக அரசியலில் இருந்தாங்க. அரசியலில் இருக்கும்போது தமிழகத்தின் முதல் மொழி போர் தியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப முப்பத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் பதிமூணாம் தேதி சென்னை ஒத்தவாடை தியேட்டரில் மகளிர் மாநாடு நடத்துகிறாங்க. அவங்க தலைமையில் நடக்குது. நான் திருநெல்வேலியிலிருந்து பயணப்பட்டு இந்த மாநாட்டிற்கு வருகிறேன், என்னை ரயிலடியில் வரவேற்க வாருங்கள்னு சொன்ன பிறகு பெண்கள் கூட்டம் ரயிலடியில் கூடியதை முதல் முதலில் தமிழகம் பார்த்தது. அந்த மாநாட்டில் அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் தமிழ் மொழி நிச்சயமாக இருக்கட்டும் என்று. ஆனால் இன்றைக்கு தன் தமிழகத்தில் சென்னையில் உள்ள ஐம்பத்தி நாலு மாநகராட்சி பள்ளிகளில் தமிழ் இல்லை.
அவன் என்னத்தை நம்ம தமிழ், ஆங்கிலம், ஹிந்தின்னு பேசிக்கிட்டு அந்த அம்மா தான். இதில் ஹைலைட் என்னன்னா, ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுக்கு பெரியார் என்ற பட்டம் கொடுத்தது நீலாம்பிகை அம்மையார். ஒரு இந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் பெரியாரை அடையாளப்படுத்தியவர். இனி பெரியார் என்றுதான் அவரை அழைக்க வேண்டும் என்று சொல்லியவர் இன்னைக்கு இல்லை. ஆனால் எத்தனையோ பெண்கள் நினைக்கப்படுகிறார்கள், நீலாம்பிகை அம்மையார் நினைக்கப்படுவதில்லை. தனி தமிழ் திருவாட்டி என்று அந்த காலத்தில் மிக பிரபலமாக இருந்த ஒரு பெண்மணி, நாற்பத்தி ரெண்டு வயதே ஆனவர். இப்படி காலம் கரைந்து கொண்டு போகும்போது நம் ஆளுமைகளும் காணாமல் போய்விடுவார்கள். எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் வெளியிலே தெரியாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவர்களை அடையாளப்படுத்துவது எப்படி? நமக்குள்ளாவதாக நாம் முதலில் அவர்களை அடையாளப்படுத்த வேண்டியது என்பது அவசியமாகிறது. அதிலும் பெண்களை அடையாளப்படுத்த வேண்டும். பெண் என்பவள் தான் பேராற்றல் மிக்கவள். இந்த சமூகம் என்பது தாய் வழி சமூகம், தந்தை வழி சமூகம் கிடையாது. தாய் வழி சமூகம். ஒரு தாய்க்கு தான் உணர்வுகளும் தெரியும், உரிமைகளும் தெரியும். ஒரு அஞ்சு வயசு பையன் அம்மாட்ட போய் I love யூன்னு சொன்னால் அம்மாவும் I love யூடா வாங்க. அதே பையன் பதிமூணு வயசானவொன்னு அம்மாட்ட போய் I love யூன்னு சொன்னால், ஏன்டா ப்ராக்ரஸ் கார்டில் மார்க்கு குறைவா வாங்கிட்டியா, அப்பாட்ட சைன் வாங்கணுமான்னு கேட்பாங்க. அதே பையன் இருபத்தி நாலு வயசில் போய் அம்மா I love யூன்னு சொன்னால், வேண்டாண்டா அந்த பொண்ணு வேற உனக்கு பார்க்கலாம் வாங்க. அதே பொண்ணு பையன் முப்பத்தஞ்சு வயசில் போய் I love யூம்மா நான் அதுதான் உன்கிட்ட அந்த பொண்ணு வேண்டான்னு சொன்ன பத்தியா, திரும்பவும் சிக்கலில் இருக்குமாங்க. அப்புறம் நாற்பத்தஞ்சு வயசில் போய் அந்த பையன் I love யூம்மா அப்படின்னா, பரவாயில்லடா விட்டு கொடுத்து தான்டா போகணும்பாங்க. ஒரு தாயின் உணர்வு இதுதான் பெண்மையை. இந்த பெண்மையின் உணர்வு தான் ஒவ்வொருத்தரை புரிய வைக்குது. அது ஆனால் சாத்தியம் ஆகாதது. ஒரு நீங்கள் கொரோனா பீரியடில் வீட்டில் இருந்தபோது ஒவ்வொரு ஆணுமே உணர்ந்திருப்பார்கள் எவ்வளவு சிரமமான பெண்ணின் பணி என்று. நான் என் வீட்டில் உணர்ந்தேன். நான் மாடியில் இருக்கிறேன், ஒரு நாளைக்கு பத்து தடவை காலி பெல் அடிப்பான். துணி விளக்கக்கூடியவன், ரோட்டில் போகக்கூடியவன், ஒட்டடை கம்பு விற்கக்கூடியவன், பால் விற்கக்கூடியவன், இதுக்கெல்லாம் கீழே போய் கீழே போய் பதில் சொல்லிக்கிட்டு வரணுங்கிற ஒரு இது நமக்கு எரிச்சலை உண்டாக்கிடும். ஒரு பெண்ணால் தான் முடியும். பலருக்கு கொரோனா காலத்தில் வேலை போச்சுது, இல்லை பாதி சம்பளம் குறைச்சாங்க. அன்னைக்கு நிர்வகிச்சது யாரு? பெண் தான். ஒரு நிதி அமைச்சரா பெண்கள் தான் இருக்க முடியும். இந்தியாவில் இல்லை. ஒரு நிர்மலா சீதாராமனை சொல்லிக்கிட்டு நம்ம விலகிவிட முடியாது. இன்றைக்கு வளர்ந்த நாடுகளில் நார்வே, ஸ்வீடன், டென்மார்க்கில் நாற்பது சதவீதம் பெண்கள் நிதியமைச்சராகவும் உதய உயர் பதவிகளிலும் இருக்கிறார்கள். அதை நாம் மனதில் நிறுத்த வேண்டும். ஆனால் நமக்கு வந்து இல்லை, ரெண்டே ரெண்டு பேர்கள் தான் மத்திய அமைச்சராக இருக்கிறார்கள், இணை அமைச்சர்களாக ஐந்து பேர் இருக்கிறார்கள். அது கடந்த காலங்களை விட குறைவானது. ஒவ்வொரு விஷயங்களிலும் பெண்கள் ஆளுமையாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அது அந்த காலத்தில் இருந்து சுதந்திரத்திற்கு முன்பு வரை, சுதந்திரத்திற்கு பின்புதான் இந்த ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டது. அந்த வீழ்ச்சியிலிருந்து நிமிர வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு இருக்கிறது. இன்னைக்கு சில துறைகளில் நாம் முன்னேறி இருக்கலாம், ஆனால் பெண்களுடைய முன்னேற்றம் என்பது இல்லவே இல்லை என்பதை தான் சொல்ல வேண்டும். வேண்டுமென்றால் கல்வியில் முன்னேறி இருக்கலாம், மருத்துவத்தில் அவர்கள் நலம் பெற்றிருக்கலாம். ஆனால் இன்று முழுமையான பாலின பாகுபாடு இல்லை. பாலின பாகுபாடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாலின பாகுபாடு நீங்கினால்தான் சமத்துவம் வரும். வெளிநாடுகள் எல்லாம் சமத்துவம் என்ற கட்டத்தை தாண்டி சம பங்கீடு என்ற ஒரு கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. சமத்துவம் ஈக்குவாலிட்டி, சம பங்கீடு என்பது ஈக்குட்டி, ஈக்குட்டி என்கிற நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இன்னும் சமத்துவத்தை எட்டவே சகோதரர் சண்முகம் சொன்னது போல நூற்றி எண்பத்தெட்டு ஆண்டுகள் ஆகும். எங்கே என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வி இன்றைக்கு நம் முன்னாடி நிற்கிறது. அவர் சொன்ன அதே ஐநாவை நான் சொல்கிறேன். இதே ஐநா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதில் சொன்னாங்க, பெண்களுடைய எதிர்காலம் அபாயகரமானதாக இருக்கிறது. அந்த பெண்களுடைய அபாயகரமான அந்த காலத்தை தாண்ட வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் செய்யுங்கள். ஒன்று, பெண் ஆளுமைகளை போற்றுங்கள். ரெண்டு, பெண் ஆளுமைகளை போற்றி ஆண்கள் எழுதுங்கள். இந்த இரண்டு விஷயங்களை சொன்னார்கள். இந்த இரண்டு விஷயங்களுமே நடைமுறையில் இல்லை. என்ன அதில் பெண்களை பெருமைப்படுத்துறதுல நமக்கு இதாக இருக்குது? வேண்டுமென்றால் ஆண்கள் வந்து இந்த சினிமாலையும் இந்த இதுலேயும் நகைச்சுவைங்கிற பேரில் பெண்கள் கேவலப்படுத்தப்படுகிறார்கள். இன்னைக்கு ஐம்பத்தி நாலு சீரியல் வருது, அதில் அவர்களை மூழ்கடித்து விட்டார்கள். இன்னைக்கு டைம் என்பது எட்டு மணிங்கன்னா பாண்டியன் ஸ்டோர், பாண்டியன் ஸ்டோர்னால் எட்டு மணின்னு அப்படி கூட வச்சுக்கலாம். அப்படி அந்த டைம் ஷெட்யூல் வந்து சீரியலை வைத்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைய பெண்களுக்கு நான் தாழ்மையுடன் சொல்லிக்கொள்வது, அந்த இடியட் பாக்ஸில் இருந்து உங்களை கொஞ்சம் வெளியேற்றுங்கள். அதுக்கு பதில் வாசியுங்கள். வாசிப்பு தான் நம்ம மேன்மைப்படுத்தும். இன்றைக்கு கல்வியில் நம்ம வந்து பெருசாக மிளிர்ந்துட்டோம்னு நினைக்காதீங்க. ரொம்ப பேர் ஒன்றும் வரலை, நம்ம வேலை கிடைக்கல அதனால் படிக்காதவங்க இருக்காங்க. அக்கறையோடு, ஈடுபாடோடு, அர்ப்பணிப்போடு படிக்க படித்தவங்க இல்லை இன்னைக்கு. நல்லா வாசிங்க. கல்வி தான் அற்றம் காக்கும் கருவி. இந்த சமுதாயத்திற்கு கல்வியை தவிர எதுவும் இல்லைன்னு நினச்சிக்கிடுங்க நீங்கள். வா படிப்பு தான் எல்லாமே ஆயுதம். இந்த சமூகத்தை நீ ஒரு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் கல்வி, அது போல் திறன் மேம்பாடு. இன்றைக்கு என்ன சொல்கிறான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த திறனில் நான் கே சொன்னேன் ஒருத்தர்கிட்ட, ஒருத்தன் எம்பி கே எம்பிஏ படிச்சுட்டங்க ஆள் ஒருத்தன் ஆர்என்கேவியில் வேலை பார்க்குறான்னு. அவர் அந்த வெளிநாட்டு நண்பர் சொன்னார், இல்லைங்க அவர் அங்கே தான் வேலை பார்க்க லாயக்கு. காரணம், நம் நாட்டின் தகுதி திறன் என்பது ரெண்டு விழுக்காடாக இருக்கிறது, தென்கொரியாவில் இதுவே தொண்ணூற்றி நாலு விழுக்காடாக இருக்கிறது என்று சொன்னார். அந்த தகுதி திறனை நாம் எப்பொழுது மேம்படுத்தப் போகிறோம்? அதிலும் குறிப்பாக பெண்கள். இன்னொரு அதிர்ச்சியான செய்தி என்ன என்றால், கொரோனாவிற்கு முன்பு நாற்பத்தி ஒரு சதவீதம் பெண்கள் வேலை பார்த்த பெண்களின் சதவீதம் இப்போது முப்பத்தி ஒன்றாக குறைந்திருக்கிறது. இந்த ஆண்டுதான் சற்று அதிகரித்திருக்கிறது. இது எல்லாம் நாம் பாது கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். பெண்களுக்கான பாதுகாப்பு என்பதும் இந்த நாளில் ஆண்கள் எடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். காரணம், ஆண்கள் விடுதலை என்பது பெண்களை உள்ளடக்கியது. அந்த பெண்கள் விடுதலைக்காக ஆண்கள் இணைந்து குரல் குரல் கொடுத்தல் என்பது இன்றைய நாளில் ஆண்கள் எடுக்க வேண்டிய சூளுரையாக நான் கருதுகிறேன். எனவே இந்த மகளிர் தின வாழ்த்துக்களுக்கு நான் வாழ்த்துக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் ஆண்களும் பெண்களும் விட்டு கொடுத்து இருப்போம். அதுக்காக விட்டு கொடுத்துக்கிட்டு விலகி இருக்குதல் இல்லை, விட்டு கொடுத்தலும் விலகாது இருக்கலும் தான் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி விருது பெறும் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை மீண்டும் பதிவு செய்துவிட்டு ஏழு நிமிடங்களை தாண்டியதற்கு மன்னிப்பும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.